பாஸ் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா இவனுங்க பண்ற டாஸ்க் எல்லாம் பார்த்துட்டு பிக் பாஸாலே பொறுக்க முடியாம என்ன பண்ணிட்டாரு, நோட்டீஸ்ல காரி துப்பி அமுச்சு விட்டுருக்காரு பிக் பாஸ். அந்த மாதிரிதான் இவங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதுதான் புரியுது. இல்ல குறிப்பா நீங்க எல்லா பர்ஃபார்மன்ஸும் எடுத்து பாருங்களேன், ஸ்கூல் டாஸ்க்ல இருந்து இந்த டாஸ்க் வரையுமே இவங்களுக்கு சுவாரஸ்யம்னா என்ன ஏது ஒண்ணுமே தெரியாத கண்டஸ்டன்ஸா இருக்காங்க. என்னத்தை சொல்றது போங்க. சோ எல்லாத்தையுமே டீட்டெயிலா பார்ப்போம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா என்ன பண்ணிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, முத்துக்குமார் சமையல் அறையில இருக்காருல்ல, சோ அங்க ராஜமாதா வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா வந்து அங்க பேசிட்டு இருக்காங்க. பொதுமக்கள் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது பவித்ரா அவங்க கொடுக்கப்பட்ட ரோல் வந்து வயசான பாட்டி மாதிரி தான் ரோல் பண்றாங்க. ராஜமாதான்றதால குனிஞ்ச பாட்டி மாதிரி நடந்துட்டு இருக்கும்போது கையை பின்னாடி கட்டிட்டு இருப்பாங்கல்ல. முத்துக்குமார் என்ன பண்றாரு, முத்துக்குமாரோட ரோல் வந்து பாத்தீங்கன்னா பைத்தியக்கார ரோல். ஓகே, பைத்தியம் பிடிச்ச அந்த ரோல் தான். அவர் என்ன பண்றாரு, கரண்டி எடுத்துன்னு வந்து அவங்க பக்கத்துல வச்சிடுறது, டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டுற மாதிரியே நிறைய பண்றாரு. ஓகே, டிஸ்டர்ப் பண்றது, இரிட்டேட் பண்றது, இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்றாரு. சோ இதை பார்த்த உடனே உடனே என்ன பண்ணிட்டாங்க, போயிட்டு மஞ்சரி போயிட்டு அங்க தளபதி, படை தளபதி, ஆப்போசிட் படை தளபதி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஏங்க உங்க டீம்ல இருந்து இங்க அனுப்பிச்சிருக்கீங்க ஆளை, ஒரு நல்ல ஆளை அனுப்ப அனுப்பலாம்ல. சோ இந்த மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்ட நபரை எதுக்கு அனுப்புறீங்க, இங்க ஒரே டிஸ்டர்பன்ஸா இருக்கு, யார் இதுக்கு பொறுப்பெடுத்துப்பா, யார் கரெக்டான ஆளெல்லாம் பார்த்து செலக்ட் பண்ணி அனுப்ப மாட்டீங்களா, இது பண்ண மாட்டீங்களான்ற மாதிரி கேட்பீங்க. இதுதான் உங்களுக்கு கடைசி எச்சரிக்கை. திரும்ப அவர் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா தலை சீவப்படும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு தண்டனை கொடுக்கப்படும், இந்த மாதிரி இது பண்ணப்படும்ன்ற மாதிரி அந்த ரோலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பக்கம் படை தளபதியா கம்பீரமா பேசிட்டு இருக்காங்க மஞ்சரி. சோ அழகா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க டில் now. Okay, அந்த கேள்விகள் கேட்டிருந்தாங்க, நீங்க பனிஷ்மெண்ட் கொடுத்துங்க, எதை வேணாலும் பண்ணிக்கங்கன்றாங்க. சோ ஆக்சுவலா அந்த டீமுக்கு எந்த கவலையும் இல்லை, இவங்க என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் எது பண்ணாலுமே இவங்களுக்கு கவலை இல்லை அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல இருக்கு. சரி, ஃபர்ஸ்ட் வாட்டி மன்னிச்சு விட்டாச்சு. அதை வந்து இவரை பொறுப்பெடுத்துக்க சொன்னாங்க. விஷால குக்கிங் அவர் தானே, அவரை பொறுப்பெடுத்துக்க சொன்னாங்க. திரும்ப ஒரு பாயிண்ட்டுக்கு என்ன பண்றாரு, திரும்ப வந்து அவருடைய அட்ராசிட்டிஸ் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு பக்கம் வந்து ராஜாவோட அரண்மனைக்குள்ள நுழையிறது, ராஜாவோட ராணியோட பெட்ரூம்குள்ள போறதுன்ற மாதிரி முத்துக்குமார் போறார். அது ஒரு கேம் பிளே மாதிரி பண்ணிட்டார், பைத்தியக்கார கேரக்டர்ன்றதுக்காக அப்படியே போயிட்டார். அவர் பண்ண உடனே பாத்தீங்கன்னா அங்க புடிச்சிட்டாங்க. யாருன்னா முத்துக்குமாரை புடிச்சிட்டு சிறை புடிச்சிட்டாங்க. முத்து இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் பண்றாரு, தொடர்ந்து விதிமீறல்கள் பண்ணிட்டு இருக்காருன்ற மாதிரி அவங்க சிறை பிடிச்சி அவரை வந்து அடைச்சிட்டாங்க. இதை வந்து இந்த டீம் கிட்ட கேட்கும் போது, நீங்க பாருங்க, ஒரு வாட்டி எச்சரிச்ச திரும்ப அவர் பண்ணிட்டு இருக்காரு, இந்த மாதிரி சிறை பிடிச்சி வச்சிருக்கோம், உங்களுக்கு வேணும்னா என்னன்னு நீங்க டிசைட் பண்ணிட்டு சொல்லுங்க, நாங்க சிறையில இருந்து இப்ப விடுவிக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போது இன்னொரு பக்கம் தீபக் போயிட்டாங்க பேசுறாரு முத்துக்குமிட்ட, ஏய் பேசாம தப்பிச்சு வந்துடுறியா, எஸ்கேப் போயிட்டு வரியா அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஜாக்லின் சௌந்தர்யா எல்லாம் கூட தப்பிச்சு போயிடு முடிஞ்சா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பக்கம் அங்க உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஓகே, ஒரு பாயிண்ட்டுக்கு மேல என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கு யாராவது பனிஷ்மெண்ட் பண்ணியே ஆகணும், இதெல்லாம் பண்ண முடியாதுன்ற ஒரு டிஸ்கஷன் போது. ஓகே, இப்ப ராணி கிட்ட என்ன பண்ணிட்டாங்க, பேசாம முத்து வந்து ஸ்பையா போட்டுடலாமா ஒற்றனா போட்டுடலாமான்ற டிஸ்கஷனுமே ஒரு பக்கம் போகுது. ஆனா முத்துவை போட்டா அது வேஸ்ட் மூங்க என்னை பொறுத்த வரையும். ஏன்னா முத்துன்றது அந்த டீமுக்கே தெரியும், தெரியாத நபரா தான் நம்ம செக் பண்ண. எல்லாரும் முத்துன்னும் போது அதை வந்து வேற யாருக்காலும் போடலாம் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் பயங்கரமா போயிட்டு ஃபைனலா சிவகுமார் அப்படின்ற நபரை பிக்ஸ் பண்ணியாச்சு. ஏன்னா என்டர்டைன்மெண்ட் பண்ற ராஜாக்கெல்லாம், அதனால சிவகுமாரை பிக்ஸ் பண்ணி வச்சுக்கலான்ற மாதிரி சிவகுமாரை பிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க.
இன்னொரு பக்கம் முத்து வந்து என்ன பண்ணிட்டாரு, பெட்ரூம்ல போயிட்டு அந்த பீரோ அந்த இது இருக்குல்ல, டிரா இருக்குல்ல, ஸோ அந்த கட்டில் டிரால போய் படுத்துக்கிற மாதிரி ஒளிஞ்சுக்கிற மாதிரி சில ஆக்டிவிட்டிஸ்லாம் பண்ணி மஞ்சரி வந்து செம்ம டென்ஷன் ஆயிட்டு அந்த கத்திட்டு இருந்தாங்க. என்னங்க அவரு தொடர்ந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காரு, நீங்க ஒழுங்கான ஆளை அமைச்சிருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது, படைத்தளபதி இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்க தான், கரெக்டான நபரை தானே அமைச்சிருக்கணும், இல்லைன்னா அவர் ஒழுங்கா பாத்துக்க சொல்லல, எங்களெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே சரிங்க அதுக்கு பதிலா வந்து விஜய் விஷால் பனிஷ்மெண்ட் பண்ணுவாரு, சோ அவர் தான் தண்டனை பண்ணுவாரு, சமையல் முடிச்சுட்டு அவர் தண்டனை பண்ணுவாரு. இல்ல இல்லைங்க உங்க கம்ஃபர்டபுளுக்கு எல்லாம் தண்டனை கொடுக்க முடியாது, நாங்க கொடுக்கும் போது தான் தண்டனை பண்ணுவாரு அப்படின்றத சொல்றாங்க. ஓகே, நாங்க கொடுக்கும் போது தான் தண்டனை பண்ணுவாரு அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணிட்டாங்க, மண்டி போட்டு முட்டிக்கால் போட்டு ராணி பாராட்டு, சாச்சனா மகா ராணி வாழ்க அப்படின்ற மாதிரி பாராட்டுங்கன்ற மாதிரி டைலாக் சொல்லும் போது என்ன பண்ணிட்டாரு விஜய் விஷால், சோ அதுல என்னன்னா ராணுவ கேசரி வாழ்கன்ற மாதிரி அதை சொல்லிட்டு உடனே ராணுவ கேசரி வாழ்கன்ற மாதிரி அவங்க ராஜாவை பாராட்டி பேசிட்டார். இப்படி பாராட்டி பேசினோன்னா பாத்தீங்கன்னா விஜய் விஷால் போயிட்டாரு. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அடுத்து முத்துவை கூட்டு வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்க வைக்கிறாங்க. பனிஷ்மெண்ட் கொடுக்கும் போது லெட்டர் வருது, பிக் பாஸ் கிட்ட இருந்து லெட்டர் வருது. என்ன பண்றீங்க நீங்க, உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தா பண்ண தெரியாதான்ற மாதிரி காரி துப்பி அமைச்சிருக்காரு அந்த லெட்டர்ல. இது வரைக்கும் அவங்க எந்த டாஸ்க்லயுமே உருப்படியா ஒரு என்டர்டைன்மெண்ட் என்ன, கொடுக்கப்பட்ட ரோல் என்ன, அதுக்கேற்ற மாதிரி டாஸ்கை பண்ணணும்ன்றது தெரியவே இல்லை. பிக் பாஸ் எத்தனை வாட்டி காரி துப்புனாலும் சரி அவனுங்க திருந்தவே மாட்டாங்கன்றது தீரா தெரியுது. பிக் பாஸே இரிட்டேஷன் ஆயிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. ஒரு கோஆர்டினேஷனும் இல்லாம போகுது, என்னையா பண்றீங்க நீங்க, ஆளுக்காளு ஒரு ரோலை டிசைன் பண்ணிட்டு பண்ணுங்களால இப்படியா பண்ணுவேன்ற மாதிரி சொல்லி முடிச்சு விட்டாரு. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் Jeffry வந்து என்ன பண்ணிட்டாருன்னா தொடர்ந்து விதிமீறல் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து அந்த டீமோட பணியாளு. இவர் என்ன பண்ணிட்டாரு, சமையல் கட்டுக்குள்ள அடிக்கடி அடிக்கடி உள்ள நுழைஞ்சிட்டே இருந்தாரு. அது வந்து ரூல் பிரேக். என்ன யாரை கேட்டு உள்ள வந்தீங்க? சோ ஒரு அச ஒரு ஒரு ராஜ்யத்துல இருந்து இன்னொரு ராஜ்யம் வரணும்னா பர்மிஷன் கேட்டு தானே வரணும். அந்த பர்மிஷன் கேட்காம ஏன் வரீங்க அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா, இல்ல நான் பர்மிஷன் கேட்டேன்னும் போது யார்கிட்ட சொல்றா, நான் வர்ஷினி சொல்றாரு. சோ அது வர்ஷினி கிச்சன் டியூட்டில இருக்கிற நபர். வர்ஷினி இந்த இடத்துல ராஜாங்கத்திலோட அங்கமா கிடையாது. அவங்க கிட்ட கேட்டு வந்தேன்றதே தப்பான ஒரு விதி. ஓகே, தப்பு அது அந்த இடத்துல தப்பா. சோ இது என்ன தொடர்ந்து விதிமீறல் பண்ணிட்டு இருக்காங்க தீபக் அவர்களே, என்னது இது, யாரை கேட்டு வந்தாங்க, எங்க கோட்டை பார்டர் தாண்டா பர்மிஷன் கேட்டு தான் வரணும், உங்க இஷ்டத்துக்குலாம் தாண்டுறீங்களே, இது ரொம்ப தப்புன்றதை சொல்றாங்க. சொன்ன உடனே பாத்தீங்கன்னா Jeffry அதுங்காட்டியும் லைனை கிராஸ் பண்ணி எஸ்கேப் ஆக முயற்சி பண்றாரு. இன்னொரு பக்கம் வந்து அரண்மனையில் கரெக்டா இருக்கணும், நீங்க உள்ள வரும்போது இது பண்ணணுன்றதுக்காக பத்து நூறு தோப்பு கரணம், ஜெஃப்ரியை நூறு தோப்பு கரணம், விதி மீறல் பண்ணதாக நூறு தோப்பு கரணம் போடுறாங்க. சோ இது வந்து கரெக்ட் தான். நம்ம ப்ரோமோ டூல பார்த்தோம்ல, சாட்சனா வந்து தப்பு பண்ணிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா இவங்களே தப்பு பண்றாங்க. பாய்ஸ் டீம் வந்து பாத்தீங்கன்னா பர்மிஷன் கேட்காம இவங்க இஷ்டத்துக்கு போயிட்டு இருக்காங்க. அதுவும் பர்மிஷன் ராஜாங்கத்தை கேட்காம ஒரு மக்கள் மத்தியில இருக்கிற வர்ஷினி கிட்ட போய் கேட்கறது, இதெல்லாம் கிட்ட போய் கேட்கறதே தப்பு. ஏன்னா ஒரு கோடு போட்டிருந்தாலும் அந்த சைடு உங்களுக்கு வேலை இருக்குன்னா கேட்கணும். அதுவும் ரூல் படி என்னன்னா மக்கள் தானே போய் சமைக்கணும். அந்த குக்கிங் பண்ற மக் குக்கிங் பண்ற நபரும் மக்களும் தானே போய் சமைக்கணும்.
ஃபேக்ட் இல்ல. ஏன்னா அந்த ரூல் புக் படி அந்த மக்களும் இவங்க தான் போகணும். பணியாட்கள் ராஜாவோட பணியாட்கள் தான், சமையல்ல போய் பணி செய்யக்கூடாது அப்படின்றதான் பாயிண்ட். இவர் பாயிண்ட் நாங்க போயிட்டு சில விஷயங்கள் பண்ணி நூறு தோப்புக்கரணம் அவரை போட விட்டாங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, வெளியே வந்து பாத்தீங்கன்னா இவங்களை ஒதுக்கி வச்சிருக்காங்கல்ல, வர்ஷினியை வந்து டவுட் இருக்கு, எங்க ராணிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கோம். சோ யார் உண்மையா இருக்காங்க, யார் இது பண்றாங்கன்னு தெரியல, என்ன வேணாலும் சூழ்ச்சி திட்டம் போட்டிருக்கலாம் அப்படின்றதுக்காக வர்ஷினி வெளியே உட்கார வச்சு ஒரு கேம் பிளே பண்றாங்க. அதுக்கு வந்து ஆனந்தி சப்போர்ட்டா பேசுறது, இவங்கெல்லாம் வந்து வர்ஷினிக்கு ஆதரவா நின்று சப்போர்ட் பண்றதுன்ற மாதிரி பயங்கரமான ஒரு விஷயங்கள் நடக்குது. எனக்கு தெரிஞ்சு என்னன்னா கொஞ்சம் கிளம்சியா இருக்குங்க, இது கூட கொஞ்சம் கிளம்சியா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதை இன்னும் கொஞ்சம் பிரிச்சு பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதுலயும் கொஞ்சம் கிளம்சியா இருக்கு, யாருமே ஒபே பண்றது இல்ல. சோ அந்த ரூலுக்கு ஏத்த மாதிரி இதுக்கு ஏத்த மாதிரி ஒபே பண்றது இல்லைன்றதுதான் பாயிண்ட். இதுல இதை விட அல்டிமேட்டான விஷயம் என்ன தெரியுமா, ராணி இருக்காங்களே, நம்ம ராணி சாச்சனா ராணி மேடம் இருக்காங்கல்ல, ராணி மேடம் பயங்கரமா ஒரு பர்ஃபார்மன்ஸ். நல்லா சாப்பாடு உள்ள இறங்கிருச்சு. சாப்பிட்ட உடனே அப்படியே இப்படி இப்படியே மயக்கம் போடுற மாதிரி தூங்கி தூங்கி வலிஞ்சு விழுந்தாங்க. அதை Jeffry பார்த்து கலாச்சு விட்டான். ராஜாத்துல இருந்து என்ன ராணி தூங்கிட்டு இருக்காங்க, சாப்பாடு நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்குறீங்க, அதுதான் ராணியோட வேலையா? அப்ப சண்டைக்கு போனா கூட முன்னாடி இருக்கிற எல்லாரையும் சண்டை போட விட்டு ராணி இப்படியே தூங்கிட்டு இருப்பாங்க போலயே, தூங்கிட்டு இருக்காங்க போலேன்ற மாதிரி Jeffry கிடைக்கிற கேப்லாம் வச்சு செஞ்சுட்டான். சாச்சனாவை போட்டு பொழந்து எடுத்துட்டான். ஏன்னா தூங்குறதெல்லாம் ஒரு ராணியோட வேலையா, இது வேலையான்ற மாதிரி கலாய்ச்சி தள்ளி விட்டான். அந்த இடத்துல பேச முடியாம மாட்டிக்கிட்டாங்க. ராணியை பத்தி இப்படி அவதூறாக பேசாதீர்கள், இப்படி எல்லாம் இது பண்ணாதீர்கள்ன்ற மாதிரி வந்து என்னதான் முட்டு கொடுக்க ட்ரை பண்ணாலுமே தூங்குனது ஒரு தப்பு தானே, தூங்குனதை வச்சு அங்க ஸ்கோர் பண்ணி முடிச்சு காலி பண்ணி விட்டான் அப்படின்றதுதான் பாயிண்ட். இந்த நிகழ்வுகள் தான் இப்போதைக்கு லைவ்ல நடந்துட்டு இருக்கு. பட் இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணிருக்கலாம், எல்லாரும் இன்னாக்ட் பண்ணிருக்கலாம். அது குறிப்பா வந்து சிவகுமார் மற்றும் யார் அது அருண் மற்றும் இந்த கட்டிப்பிடி வைத்தியம் இருக்கு பாத்துங்க, ரஞ்சித், மூணு பேர் கட்டிப்பிடி வைத்தியமா பண்ணிருக்காங்க. என்னதான் பண்றாங்கன்னு எனக்கும் தெரியல. இதுதான் நடந்துட்டு இருக்கு. சோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.